ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம் நெல்வாய் கிராமம். இங்க ரெண்டு பிள்ளைங்க பெட்ரோல் ஊத்தி கொளுத்தப்பட்டார்கள். திருமால்பூர் அங்க இருக்கிற பக்கத்து கிராமத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்ந்து சண்டை. ரெண்டு தம்பிங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ரெண்டு தம்பிங்க, அதாவது பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம், ஒரு வன்மம், அப்படி செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு செய்தியா கூட வரல, எந்த தொலைக்காட்சியிலையும் எந்த பேப்பர்லயும் செய்தியா போறதுக்குள்ள தமிழ்நாட்டு ஊடகத்துறையில வந்துட்டு மனசுல ஈரம் கிடையாது. அதுல ஒரு தம்பி இறந்துட்டான். அந்த இறந்த செய்தி யாராவது போட்டாங்களா? எந்த மீடியால வந்துச்சா? ஒருத்தர் பெட்ரோல் ஊத்தி கொடுத்து இறந்திருக்கிறான், செய்தி போறது கூடமா உங்களுக்கு எல்லாம் ஈரம் இந்த மனசுல? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பாட்டாளி கட்சி சார்ந்தவங்க. இதுவே மாறி அந்த சம்பவம் நடந்ததுன்னா நினைச்சு பாருங்க என்ன நடக்கும். இந்தியா முழுவதும் உங்களுக்கு கொதிக்கும், இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. அப்ப என்னையா எங்க உயிர்லாம் ஒண்ணுமே இல்லையாயா? எங்க உயிருக்கு விலை இல்லையா? ஒண்ணு இல்லையாயா? என்ன இப்ப ஊடக தர்மம், ஊடக நியாயம்? அதுல என்னுடைய முதல் கவலை என்ன, அன்னைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போதும், இங்க பிரச்சனை அங்க கலவரம் அப்படி பண்ற போதுன்னு என்னுடைய முதல் கவலை. நான் நம்ம கட்சிக்காரன் பேசி எங்கேயோ பயனாதீங்கடா, அமைதியா இருடா, பிரச்சனை இந்த வேணாம் வேணாம் வேணாம். கடந்த காலம் போன்ற இருந்ததுன்னா இந்நேரம் வேற விதமா ஆயிட்டு இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஆனா அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஐயா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த 20 விழுக்காடு 20 ஓபி எம்பிசி இருக்கு, அதுல படிச்சு வேலைக்கு போனோம். அந்த தம்பிங்களுக்கு வழக்கு வேண்டாம், அதுதான் நாங்க இருக்கிறோம். யார் இல்ல எங்களுக்கு அரசியல் ஆதாயத்துக்காக நீ இது பண்ணுடா அப்படி பண்ணுடான்னா ஒரு நிமிஷம் ஆகும். அதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். 20 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு, வட தமிழ்நாடு எப்படி இருந்ததுன்னு தெரியல உங்களுக்குலாம். தினம் பிரச்சனை, தினம் கலவரம், தினம் அங்க பிரச்சனை, இங்க இருந்த எனக்கு ஐயா நினைச்சு பார்த்தாரு, ஐயோ வேண்டாம் ஐயா, ஒரு நபரால இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல 30 ஆண்டு காலம் அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு நபர். ஏன்னா வேற விதமா இந்த சேலம் மாவட்டம் அப்ப பாத்தீங்கன்னா சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி 4 மாவட்டமும் சேர்ந்ததுதான் சேலம் மாவட்டம். இப்ப 4 பிரிச்சுட்டாங்க. இந்த சேலம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா அப்பதான் அவ்வளவு நக்சலைட்ஸ், மாவோயிஸ்ட் நக்சலைட்ஸ் யாரு? நம்ம பிள்ளைங்க தான். ஏன்? படிப்பு இல்ல, வேலை இல்ல, அவ்வளவு இருந்தா ஐயான்னு என்னைக்கு வந்தாரோ அவங்க அத்தனை பேரும் வந்து சரண்டர் ஆகி ஐயா கிட்ட நாங்க வரோம் ஐயா, நீங்க எங்களை படிக்க வைங்க, எங்களுக்கு வேலையை வாங்கி கொடுங்க. அந்த நம்பிக்கை ஐயா மீது வைத்துதான் இன்னைக்கு நக்சலிசம்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல இல்லாம போறதுக்கு காரணம் யாரு? மருத்துவர் ஐயா. இதெல்லாம் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பேசிட்டு போலாம், எவ்வளவு இருக்கு, எவ்வளவு செய்திகள் மக்கள் கிட்ட நீங்க சொல்லலாம். என்ன நம்மள அப்படியே பாக்குறேன், அப்படியே பார்த்து நிக்கிறேன். ஒண்ணுதான் சேர்த்து சொல்றேன், உன் தொகுதியில வாங்குறியா ஓட்டு? 52,000 ஓட்டு வாங்கின தொகுதி அதெல்லாம். இது எல்லாத்தையும் தான் சொல்றேன். இது 10 மாசம் தான் இருக்கு. 10 மாதத்துல களத்துல இறங்குங்க. அந்த அந்த வெறி வரணும், அப்படியே கோவம் வரணும். உள்ள கட்சி இறங்கு வருமா? என்ன உன் மூஞ்ச பார்த்தா வர மாதிரி தெரியல எனக்கு. இறங்குங்க, போங்க, பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். ராமகிருஷ்ணா வந்துச்சா? ஓ வந்துச்சா? அதனால இது ஒவ்வொரு தம்பிக்கும் ஒவ்வொரு தங்கைகளுக்கும் இது வரணும். களத்துல போய் இறங்கி பார்த்து உறுதியா நாம் வெற்றி பெறுகின்றோம், உறுதியா வெற்றி பெறுகின்றோம். ஏன்னா தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சிகளும் கூட்டணி ஆட்சி தான், அதுல மாறுகிறது கிடையாது. தமிழ்நாட்டுல இனி வரும் காலத்துல எல்லா ஆட்சியும் என்ன? கூட்டணி ஆட்சி தான். எந்த ஒரு கட்சியும் தனியா ஆட்சிக்கு வர முடியாது, வெற்றி பெற முடியாது. அது ஒரு சூழல் வந்துடுச்சு. அப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதில் பாட்டாளி கட்சி நீங்க எவ்வளவு எவ்வளவு வேகமா வேலை செய்றீங்களோ, எவ்வளவு எவ்வளவு அர்ப்பணிப்போடு களத்துல நீங்க இறங்குறீங்களோ, அதே போன்று அந்த அளவுக்கு நமக்கு வெற்றி கொடுக்கும், நம் வெற்றி கொடுக்கும். அந்த வெற்றியை நாம் பெறுவோம். ஏன்னா இதுல வேற, நான் இதுல 10 மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற, சேலம் மாவட்டத்துல பேசுற பேச்சு வேற. ஏன்னா நீங்க தான் மற்ற மாவட்டத்துல எடுத்துக்காட்டு, நீங்க தான் எடுத்துக்காட்டு, ஒரு எக்ஸாம்பிள். அந்த எடுத்துக்காட்டை நீங்க அந்த பழைய நிலையை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று உங்களை மீண்டும் மீண்டும் அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு அமர்கின்றேன்.